பொதுவாக இந்த வாயு மூளை அப்படின்னா இந்த மூளை வந்து பொதுவாக நீண்டுகிட்டு இருந்ததுனாவே முதல்ல அவங்களுடைய வாழ்க்கை கெட்ட விஷயங்களில் அவங்களுடைய குணாதிசயங்கள் நீண்டுகிட்டு இருக்கும் அப்படிங்கிறத நம்ம முதல்ல தெரிஞ்சுக்கலாம். அது ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன், அது நிரந்தரம் இல்லாத மூளைன்னு சொல்லியிருக்கிறேன். அப்போ நிரந்தரம் இல்லாத மூளை அப்படின்னா அந்த இடம் பாதிக்கப்பட்டுருச்சு அப்படின்னா பெண்களுடைய பெண்கள் அந்த வீட்டில் நிரந்தரமாக இல்லாத அமைப்புகளை கொடுக்கும். அதாவது கற்பு பங்கப்படும், கரு அழிக்கப்படும், பெண்களுடைய நல்ல சந்தோஷமான நிகழ்வுகள் நடப்பதற்கு உண்டான வாய்ப்புகள் இல்லை. அந்த வீட்டில் செல்வம் அப்படிங்கிறது பொதுவாக தங்காது. எவ்வளவு தான் கோடி கோடியாக சம்பாரித்து கொண்டாந்து அந்த பெண்களிடம் கொடுத்து வீட்டில் வச்சாலும் அந்த பணம் திவாலாயிரும். இதுதான் அந்த வாயு மூலையுடைய ஒரு விஷயம்.